பரீட்சித் மகாராஜா அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனோட தங்கையான சுபத்ரைக்கும் பிறந்த மகா பராக்கிரமசாலி அபிமன்யுவுடைய மகனாக பிறந்தார். குரு வம்சத்துடைய கடைசி வாரிசாக இருந்தார். இத்தனை பாக்கியங்களை பெற்றிருந்தார். ஆனாலும் சுகபிரம்ம மகரிஷி கிட்ட ஏழே நாள்ல இறைவனை அடையக்கூடிய அந்த மிகப்பெரிய பாகவத புராணத்தை கற்றுக்கிறதுக்கு அவருக்கு வேற என்ன தகுதிகள் இருந்துச்சு அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சுகபிரம்ம மகரிஷியுடைய வரலாறுடைய பாகம் நான்கு. நீங்கள் பாகம் ஒன்று இரண்டு மூன்றை பார்க்கலைன்னா அதோடைய வீடியோ லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோக்கு மேலே வர சஜஸ்டட் லிங்க்லையும் அதோடைய வீடியோ லிங்க்ஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டு மீதி பார்ட்ஸை பார்த்துட்டு இந்த பாகம் நாளை பார்க்கலாம். சுகபிரம்ம மகரிஷி கிட்ட பரீட்சித் மகாராஜா நேரடியாக இந்த கதையை கேட்கறதுக்கு அவர்கிட்ட வேற என்ன ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருந்தது? அவர் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ராஜ்யத்தை நிர்மாணித்து வச்சிருந்தாரா? இல்லை அவர் தனிப்பட்ட முறையில் போராடி பல ராஜ்யங்களை வென்றெடுத்தாரா? இப்படி அவருக்கு வேற என்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது அவர் வந்துட்டு வச்சிருக்க ராஜ்யத்தையே கடைசியாக குருஷேத்திர போரில் ஜெயிச்சு மன்னர் யுதிஷ்டர் ஆண்டுகிட்டு இருந்த ஹஸ்தினாபுரத்தை அவரும் அவருடைய தம்பிகளான பாண்டவர்களும் திரௌபதியும் ஆட்சியையே வெறுத்து மக்கள் மேலே வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக தவத்திலையும் தியானத்திலையும் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அந்த ராஜ்யத்தை பரீட்சித் மகாராஜாவுக்கு பட்டம் கட்டிட்டு இமயமலைக்கு போயிடுறாங்க. அப்படி கிடைத்த ராஜ்யம்தான் பரீட்சித் மகாராஜாவுக்கு. ஸோ பரீட்சித் மகாராஜா தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு ராஜ்யத்தையும் ஸ்தாபிக்கலன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படிப்பட்டு இருக்கும்போது வந்துட்டு பரீட்சித் மகாராஜாவுக்கு வேற என்ன ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனால் அதை பார்க்கறதுக்கு முன்னால் இவ்வளவு பெரிய மகாபாரத போர், குருஷேத்திர போர் நடந்து பாண்டுவின் மகன்களாக பிறந்து இந்த பாண்டவர்கள் கௌரவர்களோடு சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட்டு பல இன்னல்களையும் அனுபவித்து பல ஆண்டுகள் வனவாசம்லாம் போய் குருஷேத்திர போரில் வந்து தங்களுடைய வாரிசுகள் பல பேரை இழந்து இந்த அஸ்தினாபுரத்தை மீட்டெடுத்தாங்க. ஆனால் யுதிஷ்டருக்கும் மற்ற பாண்டவர்களுக்கும் இந்த ஆட்சி மேலே திடீர்னு வெறுப்பு வந்து எல்லாருமே தவம் பூன்றோம்னு சொல்லி தவம் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இமயமலைக்கு போயிட்டாங்கன்னு சொன்னேன். அது ஏன் நடந்துச்சு? அப்படி ஒரு நிலைமை எதுக்காக பாண்டவர்களுக்கு வந்துச்சுன்னு நம்ம முதல்ல சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த குருட்சேத்திர போராக இருக்கட்டும், பாண்டவர்களுடைய முழு வாழ்க்கையாக இருக்கட்டும், அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் இன்னல்கள் வந்துச்சோ அப்பெல்லாம் அவங்களுக்கு வெற்றி தேடி தந்தவராக இருந்தவர் மகான் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மாவுடைய இறப்பும் யாதவர்களுடைய அழிவும் துவாரகையுடைய அழிவும் அவங்கள அந்த மாதிரி வந்துட்டு நாட்டு பற்றையும் அவங்களுக்கு வந்துட்டு இனிமேல் இந்த உலகப்பற்றுதலையும் மீறி தவம் பண்ணி காலத்தை கழிக்க போகிறோம்னு சொல்லி யோசிக்க வச்சுச்சு. நம்மள நிறைய பேருக்கு கிருஷ்ணர் எப்படி இறந்தாரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். குருக்ஷேத்திர போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கிருஷ்ணருக்கு வயசு எழுபத்தி நாலு. ஆனால் நம்ம டிவிலலாம் பார்த்துருப்போம், எழுபத்தி நாலு வயசாக இருக்கும்போது கிருஷ்ணன் ரொம்ப வயசானவராக இருக்கணும். ஆனால் குருக்ஷேத்திர போரில் ஒரு சின்ன பையன் மாதிரி நின்று வந்துட்டு அர்ஜுனனுக்கு வந்துட்டு தேர் ஓட்டிகிட்டு இருப்பார். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய அட்வைஸ்லாம் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம சினிமாவில் பார்க்குறது, நாடகத்தில் பார்க்குறதுலாம் பொய்யா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்படி இல்லை. கிருஷ்ணர் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டம் கலியுகத்துக்கு முந்திய காலகட்டம். அந்த காலத்தில் அந்த யுகத்தில் இருந்த மனிதர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட சராசரியாக ஆயிரம் வருடங்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றிருந்தார்கள். அப்படியான உடல் வலிமை இருப்பவர்களுக்கு நூறு வயசாகும்போது வந்துட்டு இல்லை அது தாண்டிய வயசாகும் போதும் அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட இளைஞர் மாதிரியான அத்தனை குவாலிட்டிஸுமே தான் அவங்களுக்கு இருக்கும். அதனால் அந்த காலத்தில் துவாபர யுகத்தில் வந்துட்டு ஒரு எழுபத்தி நாலு வயசுங்கிறது ஒரு மிகப்பெரிய வயசே கிடையாது. ஸோ எழுபத்தி நாலு வயசில் வந்து குருட்சேத்திர போரில் வந்து கிருஷ்ணர் கலந்துக்கிறாரு. குருட்சேத்திர போர் பதினெட்டு நாள் நடக்குது. குருட்சேத்திர போர் முடிஞ்சு ஏழு வருஷம் கழித்து கிருஷ்ணர் இறந்துடுறாரு. அப்படி கிருஷ்ணர் ஏன் இறக்குறாரு, எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது வந்து கிருஷ்ண கிருஷ்ணர் ஒரு முறை வந்து துவாரகையில் வந்துட்டு பல வந்துட்டு அழிவின் அறிகுறிகள் நிறைய காட்ட ஆரம்பிச்சிருக்கு. அந்த துவாரகையே அழிய போகுது, யாதவ வம்சமே அழிய போகுதுன்னு பல அறிகுறிகள் காட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அதனால மனம் உடைஞ்ச ஒரு ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டாரு. அந்த காட்டுக்குள்ளே போய் ஒரு பெரிய மரத்தடியில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஜரான்னு சொல்லி ஒரு வேடன் ஒரு மானை வந்து வேட்டையாட வர்றேன்னு சொல்லிட்டு வந்து தவறுதலாக கிருஷ்ணருடைய பாதங்களில் அவனுடைய கணையை தொடுத்துடுறான். அப்படி அந்த ஜராவுடைய அம்பினால் தாக்கப்பட்டு அவருடைய காலில் காயம்பட்டு அங்கேயே ரத்தம் வழிந்து கிருஷ்ண பரமாத்மா இறந்துடுறாரு. கிருஷ்ண பரமாத்மாவுடைய இறப்புக்கு பிறகு துவாரகை அப்படிங்கிற நகரமும் அவர் கட்டி காத்திருந்த நகரமும் அழிஞ்சிருது, கடலால் மூழ்கடிக்கப்பட்டுருது. எப்படி நம்மளுடைய குமரிக்கண்டம் வந்து கடலால் மூழ்கடிக்கப்பட்டதோ அதே மாதிரியாக துவாரகையும் அழிஞ்சிருது. ஸோ இந்த துவாரகைன்னு சொல்லும்போது இது ஒரு சாதாரண நகரம் கிடையாது. துவாரகை துவாரகை வந்து இந்தியாவில் சொல்லப்படக்கூடிய ஏழு புனித நகரங்களில் ஒரு முக்கியமான நகரம். இந்த ஏழு புனித நகரங்கள்னு சொல்லும்போது அயோத்தி, மதுரா, ஹரித்வார், காசி, காஞ்சி, உஜ்ஜயினி, அதுக்கப்புறம் துவாரகை. இப்படி இந்த புனித நலங்கள் புனித நகரங்களில் ஒன் ஆஃப் the சிட்டியாக இருந்திருக்குது இந்த துவாரகை. இந்த துவாரகை வந்துட்டு கிருஷ்ணனுடைய கனவு சாம்ராஜ்யம் சொல்லலாம். கிட்டத்தட்ட நூற்றி நாலு கிலோமீட்டர் பறந்து விரிஞ்சிருந்துச்சா அந்த நகரம். இப்போ அது கடலுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ விஷ்ணுவுடைய வாகனமான கருடன் வந்துட்டு ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்து மற்ற தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ணாவுக்கு அந்த சிட்டியை பெருசாக கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த பெரிய சிட்டியும் கிருஷ்ணனும் யாதவ குலமும் எல்லாருமே அழியிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும்போது துரியோதனனை வந்துட்டு இவங்க பா பாண்டவர்களோட சேர்ந்து கிருஷ்ணன் வந்துட்டு கொன்னதுனால உன்னுடைய குலமும் நீயும் உன்னுடைய நகரமும் அழிந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரி வந்து சாபம் கொடுத்துறாங்க. யார்? துரியோதனனுடைய அம்மா. அந்த சாபத்தினால தான் அந்த துவாரகை நகரமும் கிருஷ்ணனும் அந்த யாதவ குலமும் அடியோடு அழிந்து மண்ணோடு மண்ணாகி போகிறது. இதை வந்துட்டு இன்னொரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கணும். இந்த துவாரகை அழியிறதுக்கு முன்னால் பல துர்ச்சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு தடவை வந்துட்டு சரியான மது போதைக்கு யாதவர்கள் எல்லாருமே ஆட்படுறாங்க. எல்லாருமே அந்த ஊரில் இருக்க ஆண்கள், கிருஷ்ணருக்கு பின்னால் இருக்க அடியவர்கள் எல்லாருமே ரொம்ப பேர் தண்ணி குடி சரக்கு அடிச்சிடறாங்க. ஸோ இதை அடிச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி கட்டை எடுத்து அடித்து கொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்கே இருக்கிற யாதவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு அடிச்சு கொல்ல கொள்ள யாதவ வம்சமே அழியும் அளவுக்கு அடிச்சு கொண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணனும் அந்த மது விருந்திலே மது குடித்திருக்கிறார்னு சொல்லப்படுது. அப்போ கிருஷ்ணரும் கட்டையை வச்சு நிறைய யாதவர்கள் அடிச்சு கொன்னுகிட்டு இருக்காரு அவருடைய மதியை மீறி. அப்படி அடிச்சு கொல்லும்போது கிருஷ்ணனுடைய மகள் சாருபாலான்னு ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அந்த சாருபாலா ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டி இருந்திருக்குது. அந்த யாதவனையே நம்மளுடைய கிருஷ்ணன் வந்துட்டு மது போதையில அடிச்சு கொன்றுறாரு. இதனால மன வருத்தத்துல சாருபாலா காணாமல் போயிடுறாங்க, மறைஞ்சு போயிடுறாங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்த உடனே கிருஷ்ணனுடைய மனைவி ருக்மணி வந்துட்டு, ஆண்டவா கிருஷ்ணா, உன் மேலே எனக்கு இவ்வளோ நாள் நம்பிக்கை இருந்துச்சு, ஆனால் என்னோட நம்பிக்கையெல்லாம் நீ பொய் நீ பொய்த்து போக வைத்துட்டியே, இனிமேல் எங்களுக்கெல்லாம் உண்மையில் எப்படி நம்பிக்கை வருங்கிற அளவு வாழ்க்கையை வெறுத்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் வந்துட்டு கிருஷ்ணனுடைய ஐந்தாவது ஒய்ஃப் ஒருத்தவங்க வந்துருக்காங்க. அவங்க பேர் சத்யபாமா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிருஷ்ணா நீ பண்ணதெல்லாம் போதும், நீ முதல்ல வந்துட்டு அரண்மனை விட்டு வெளியே போ அப்படிங்கிற அளவுக்கு வந்து கிருஷ்ணனை வந்துட்டு அவருடைய அந்த துர்ச்செயலுக்காக வந்துட்டு அரண்மனை விட்டு வெளியே போக சொல்லி அவங்க கம்பல் பண்ணுறாங்க. இது இது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு கிருஷ்ணன் வந்துட்டு அரண்மனை விட்டு வெளியில் போகிறாரு. அப்படி போகும்போது குப்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. அந்த பெண்மணி என்னன்னா வந்துட்டு கிருஷ்ணனுடைய லீலைகள்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு டைம் வந்து ஒரு பெண், அந்த குப்சாங்கிற பெண் வந்துட்டு ஒரு ஹேண்டிகேப்டு பண்ண ஒரு பொண்ணாக இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இவர் வந்துட்டு உடம்புல சரிப்படுத்தி அவங்களுக்கு ஒரு அழகான பொண்ணாக மாற்றி ஒரு நல்ல அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை வந்துட்டு கிருஷ்ணர் அவருடைய வலிமையால் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி கொடுத்துருக்கும் போது அந்த பொண்ணு வந்து ஆரம்ப காலகட்டத்துலேருந்து கடைசி காலகட்ட காலகட்டம் வரைக்கும் கிருஷ்ணனுடைய ஒரு நல்ல சேவகனாக அடியவனாக அந்த பொண்ணு இருந்திருக்கு. இப்படிப்பட்ட மது விருந்தில் ஒரு யாதவர் இன்னொரு யாதவரை தாக்கி கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படும் போது அதில் வந்து கிருஷ்ணனும் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்துட்டு அந்த அம்மாவுக்கு கிடைக்கிது. அந்த குப்ஜா அந்த குப்ஜா அதனால் கிடைச்சதுனால என்ன பண்ணிது, அதை சூசைட் பண்ணி செத்தே போயிடுது. ஸோ கிருஷ்ணா இப்படி வந்து ஆல்ரெடி வந்து பேலஸ் விட்டு வெளியில் வந்து வெளியில் போகணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காரு. போகிற வழியில் அந்த குப்ஜா வேற இறக்குற தருவாயில் அவங்களையும் சந்திக்கிறாரு. அவங்களையும் தன் சந்திச்சு ஆஹா இங்கே எவ்வளோ பெரிய தவறு நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மனசை வெறுத்து இந்த உலகமே வேணாம், இந்த பற்றே வேணாம்னு சொல்லி தான் அவர் காட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த காட்டுக்குள்ளே போய் தான் ஜராவுடைய பானம் வந்து அவரை தொலைச்சி அவர் கொல்லப்படுறாரு. ஸோ இப்படியாக நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து அப்புறம் வேடனால் கொல்லப்படும் போது அர்ஜுனனுக்கு வந்து ஒரு தகவல் அனுப்பிடுறாரு. யாரு? கிருஷ்ணன். இந்த மாதிரி வந்துட்டு துவாரகை அழிவு அழிகிறதுக்கான சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, என் குல பெண்களை எல்லாம் காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு வந்துட்டு கிருஷ்ணன் வந்துட்டு ஒரு செய்தி அனுப்பிடுறாரு. இப்படி அனுப்பியிருக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு அர்ஜுனன் வந்துட்டு வந்து கிருஷ்ணன் வந்து இறந்துருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ணனை எடுத்துகிட்டு வந்துட்டு அவருடைய உடலுக்கு எரிமூட்டுறாரு. அப்படி எரிமூட்டும் போது அவருடைய பழைய பல ஒய்ஃபுகள், யார் நம்மளுடைய கிருஷ்ணனுடைய பல ஒய்ஃபுகள் வந்து தீயில வந்து அவரோடையே சேர்ந்து குதிச்சு இறந்துடுறாங்க. மீதி இருக்க ஒய்ஃப்களையும் அந்த அரண்மனையில் இருக்க மற்ற குழந்தைகள் எல்லாத்தையும் கூட்டுக்கிட்டு வந்துட்டு அர்ஜுனன் வந்துட்டு அஸ்னா அஸ்தினாபுரத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி வர்ற வழியிலே வந்துட்டு வனவாசிகள் தாக்குறாங்க. அர்ஜுனனுடைய வில்லை வந்துட்டு சமாளிக்க முடிய சமாளிக்கக்கூடிய ஆட்கள் இந்த உலகத்திலே கிடையாது. ஆனால் அந்த வனவாசிகள் வந்து அர்ஜுனனையும் அந்த மற்றவர்களையும் தாக்கும்போது அர்ஜுனனால் வந்துட்டு அந்த வனவாசிகளை வந்துட்டு ஜெயிக்க முடியல. அவருடைய அவருடைய சக்திகள் எல்லாமே அந்த இடத்துல சில நேரம் பொய்த்து போயிடுது. அதனால அர்ஜுனன் என்ன பண்ணிடுறாருன்னா ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. அந்த டைமில் வனவாசிகள்கிட்ட தப்பிக்கிறதுக்காக கிருஷ்ணனுடைய பல மனைவிகள் சரஸ்வதி நதின்னு ஒரு நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இப்போ அந்த நதியை வந்துட்டு அழிஞ்சிடுச்சு. அந்த காலகட்டத்தில் ஓடின அந்த சரஸ்வதி நதியில் வந்துட்டு குதிச்சு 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 இறந்துடுறாங்க. ஸோ இத்தனையும் பார்த்து அர்ஜுனன் ரொம்ப நிலை குலைஞ்சு போயிடுறான். அதுக்கப்புறம் கடைசியாக வந்துட்டு மீதி இருக்கிற ஒய்ஃப்களையும் குழந்தைகளையும் கொண்டு வந்துட்டு அஸ்தினாபுரத்தில் விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு கிருஷ்ணனுடைய ஒரு வாரிசுக்கு வந்துட்டு அவருடைய சந்ததியில் வந்த ஒருத்தருக்கு வந்துட்டு இந்திரபிரஸ்தத்தில் வந்துட்டு முடிசூட்டிட்டு நம்மளுடைய பரீட்சித் மகாராஜா இருக்காரு, அவங்க அதாவது வந்து குரு வம்சத்துடைய கடைசி வாரிசு, அவருக்கு அஸ்தினாபுரத்துக்கு முடி சூட்டிட்டு இவங்க எல்லாரும் இதுக்கு மேலே வந்துட்டு எங்களுக்கு இந்த இந்த உலக பற்றுதலோ இந்த ஆட்சியோ வேண்டாம், கிருஷ்ணனே மறைஞ்சிட்டாரு, அவருடைய யாதவ குலமே இப்படி அழிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை உதறிட்டு இமயமலைக்கு போகிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த துவாரகை அழியும் போது வந்துட்டு பல துர்ச்சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் முக்கியமான தம் சம்பவம் என்னன்னு பார்க்கும்போது அந்த ஊரில் இருக்க ஆடுகள் எல்லாரும் ஓநாய் மாதிரி வந்து ஊளையிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த ஊரில் இருக்கிற நிறைய பசுமாடுகள்லாம் கழுதை குட்டிங்களாக போட்டிருக்கு. இதில் கோவேறு கழுதைகள் எல்லாமே பூனை குட்டிகளாக போட்டிருக்கிறது. எலிகள் எல்லாமே ரொம்ப பல்கி பெருகி நைட்டு தூங்கும்போது மனுஷங்களையே கடிக்கிற அளவு உருமாறி இருக்கு. அப்புறம் கிருஷ்ணனுடைய சுதர்சன சக்கரம் வந்து அவர்கிட்ட இருந்து மறைஞ்சு போயிருக்கு. இப்படியாக பல துர்சம்பவங்கள் நடந்து அதோட இறுதியாக கிருஷ்ண கிருஷ்ணனும் இறந்து கிருஷ்ணன் இறந்து ஏழே நாட்களில் துவாரகையும் கடலோடு கடலாக மூழ்கி போய்விட்டது. இதெல்லாம் தான் வந்து துவாரகையோட அழிஞ்சதுக்கான காரணம். இதுக்கப்புறமா தான் நம்மளுடைய பரீட்சித் மகாராஜா வந்து ஆட்சிக்கு வராரு. சரி, பரீட்சித் மகாராஜா ஆட்சிக்கு வந்திருக்காரு இந்த காரணங்களால். ஆனால் பரீட்சித் மகாராஜா என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. குருக்ஷேத்திர போர் நடந்த பதினெட்டு நாட்களில் ஒம்போதாவது நாள் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே துவாபர யுகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த யுகம் அழிஞ்சு கலியுகம் பிறந்துருச்சு. ஸோ கலியுகம்னா நமக்கு தெரியும். ஸோ துவாபர யுகத்தை தாண்டி கலியுகத்துக்கு வரும்போது கலியுகத்தில் இன்னும் தர்மம் சீர்குலையும், மக்களுடைய ஞானம், அறிவு, அடுத்தவர்களுக்கு உதவும் மனப்பான்மை இது எல்லாமே குறைஞ்சு போயிடும்னு அந்த மாதிரியான ஒரு யுகம் வந்துட்டு குருக்ஷேத்திர போருடைய பாதியிலே வந்துடுது, நைன்த்து டேலேயே. ஸோ அதுக்கப்புறமா ஆட்சிக்கு வர்றவர் தான் நம்மளுடைய பரீட்சித் மகாராஜா. ஈவன் வந்துட்டு ஹஸ்தினாபுரத்தை வந்துட்டு யுதிஷ்டிரரே அதுக்கப்புறம் பல காலங்கள் ஆண்டு வந்திருக்காரு. இருந்தாலுமே கிருஷ்ணன் இந்த பூமியில் இருக்க வரைக்கும் கலியுடைய தாக்கம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் கிருஷ்ணனும் மறைஞ்சதுக்கு அப்புறமா பரீட்சித் மகாராஜாவுடைய காலத்தில் வந்துட்டு இந்த கலியானது கோர தாண்டவம் ஆடுறதுக்கு முடிவு பண்ணுது. இவர் பரீட்சித் மகாராஜா அந்த அந்த பகுதிகளை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே களி வந்து பல்கி பெருகி இருக்கான். ஆனால் பரீட்சித் மகாராஜாவுக்கு இத்தனை அவர்களுடைய மூதாதையரோட சிறப்புகள் இவ்வளோ இருக்குது. அதையும் தாண்டி அவனுடைய ஆட்சி காலத்தில் வந்து மக்கள்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஊரில் வந்துட்டு தேனும் பாலும் ஓடிச்சுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு. அதனால் களி வந்துட்டு அவருடைய நாட்டுக்குள்ளே வர்றதுக்கே வந்துட்டு கஷ்டப்படக்கூடிய நிலைமையில வந்துட்டு நம்மளுடைய பரீட்சித் மகாராஜா வச்சிருந்திருக்காரு. ஸோ பரீட்சித் மகாராஜாவோட சாதனை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஸோ கலியவே நாட்டுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு வந்துட்டு கட்டுப்படுத்தி வச்சிருந்திருக்காரு. ஸோ அந்த டை அந்த மாதிரி இருக்கும்போது வந்துட்டு ஒரு டைமில் வந்து பரீட்சித் மகாராஜா வந்துட்டு ஒரு ஒரு பக்கமாக போயிட்டுருக்காரு. அங்கே ஒரு ஒரு துர்ச்சம்பவத்தை பார்க்குறாரு. அது என்னென்னா, ஒரு மாடும் ஒரு பசு மாடும் ஒரு காளை மாடும் பக்கத்தில் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கு. அந்த பசு மாடு அழுதுகிட்டே இருக்குது. பக்கத்தில் இருக்க காளை மாடை பார்க்கும்போது அந்த காளை மாட்டுடைய மூன்று கால்கள் ஒடிந்து போய் மூன்று கால்கள் இல்லாமல் ஒற்றை காலில் கஷ்டப்பட்டுக்கிட்டு அது நின்றுக்கிட்டு படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு அந்த காளை மாடு இருக்குது. அப்போ பக்கத்தில் போய் பார்க்கும்போது என்ன விஷயம்னா, அந்த காளை மாடு வந்து தர்மதேவனாகவும் பக்கத்தில் இருக்கிற பசு மாடு வந்துட்டு பூமாதேவியாகவும் இருக்கிறாங்க. அப்போ இது இந்த கதையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பூமாதேவியுடைய மகன் வந்துட்டு இந்த காளை மாடு, பூமாதேவியுடைய மகனான அந்த தர்மதேவன் என்ற காளை மாடுக்கு மூன்று கால்களும் உடைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒத்த காலில் சிரமப்பட்டு நின்றுட்டு இருக்கு. இந்த காட்சிக்கு பக்கத்தில் இன்னொருத்தன் ஒருத்தன் நிற்கிறான். ரொம்ப ஒரு மோசமான ஒரு கரு ஒரு கருப்பான ஒரு அரக்கன் மாதிரியான ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கான். அவன் அந்த மிச்சம் இருக்கிற நாலாவது காலையும் இப்போ வந்துட்டு பரீட்சித் மகாராஜா முன்னாலே உடைக்கிறான். உடைச்ச உடனே வந்துட்டு, ஏன் பண்ணி இவ்வளோ கெடுதல் பண்ணுற, யார் என்னுடைய தேசத்தில் இவ்வளோ பெரிய தவறுதலை பண்ண நீ யார், எப்படிப்பட்ட மோசமான நான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பரீட்சித் மகாராஜா அவனை கண்டிக்க போறாரு. அப்போ அவன் சொல்கிறான், ராஜா நான் வேற யாரும் கிடையாது, நான் களி. என்னுடைய வேலை என்னென்னா, மொத்தமாக இருக்கின்ற நான்கு யுகங்களில் ஒவ்வொரு யுகமாக தர்மத்துடைய ஒவ்வொரு கால்களாக உடைக்கப்படும். இப்போ நாலாவது கலியுகம், நான் ஒரு காலை உடைச்சிட்டேன். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு ஒரு ஒரு அறிகுறி, உங்கள் நாட்டுக்குள்ளே நான் வந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் வந்துட்டு என்னால் வர முடியல, அதனால் நீங்கள் வர்றதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்குறான். ஆனால் வந்து களி வந்தால் மக்களுடைய மனங்கள் துன்பப்படும், தர்மம் நிலை குலையும் சொல்லிட்டு பரீட்சித் மகாராஜா கலியை அவருடைய சாம்ராஜ்யத்துக்குள்ளே வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டாரு. ஆனால் களி கண்டிப்பாக நீங்கள் எனக்கு அனுமதி கொடுத்து தான் ஆக வேண்டும், ஏன்னா இது ஆண்டவனுடைய நியதி, உலகத்துடைய நியதி, நான்கு யுகங்களும் யுகங்களும் கடந்து போய் தான் ஆகணும். ஸோ களி ஆனா உங்கள் நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கேட்கும்போது தன்னுடைய நாட்டில் இருக்கிற நிறைய அப்பாவி மக்கள்லாம் துன்பப்படக்கூடாதுங்கிறதுக்காக மோசமான இடங்களில் மட்டும்தான் களி தன்னுடைய வேலையை காட்டணும்னு சொல்லிட்டு களிக்கு கண்டிஷன் போடுறான். அப்படியாக ஒரு நாலு இடங்களை வந்துட்டு களிக்கு வந்துட்டு அவர் சொல்கிறார், இந்த இடத்துலாம் போயிட்டு நீ வந்து உன் வேலையை காட்டிக்கலாம், மற்ற இன்னசென்ட் பீப்புள் கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த நாலு இடங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, எங்கெல்லாம் சூதாட்டம் நடக்குதோ அங்கே நீ போய் உன்னுடைய வேலையை காட்டிக்கலாம், எங்கெல்லாம் மது விருந்துகள் நடக்கிறதோ, எங்கெல்லாம் மது குடிப்பவர்கள் இருக்கிறார்களோ அங்கே போய் நீ உன்னுடைய வேலையை காட்டிக்கலாம், எங்கெல்லாம் பெண்கள் துன்பப்படுத்தப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் விபச்சாரம் நடக்கிறதோ அங்கே நீ உன்னுடைய வேலையை காட்டிக்கலாம். அதுக்கப்புறமா கடைசியாக எங்கெல்லாம் மிருக வதைகள் நடந்து கொண்டிருக்கிறதோ, எங்கெல்லாம் உணவிற்காக மிருகங்கள் வதைக்கப்படுகிறதோ அந்த இடத்துல எல்லாம் நீ வந்து உன்னுடைய வேலையை காட்டிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆனால் களி கொஞ்சம் விவரமான ஆள். ஐயா, நீங்கள் சொன்ன நாலு விஷயமே உங்களுடைய தேசத்தில் எங்கேயுமே நடக்கலை, என்னால் வேறு எங்கேயுமே போக முடியாது, அப்படின்னா இந்த நாளை வச்சு நான் எப்படி உங்கள் உங்கள் மக்களை எல்லாம் பீடிக்க முடியும், எனக்கு வேறு ஒரு இடம் கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாரு. அதனால் வந்துட்டு பரீட்சித் மகாராஜா கடைசியாக எங்கெங்கெல்லாம் தங்கம் இருக்கிறதோ அங்கேயும் உன்னுடைய வேலையை காட்டிக்கன்னு சொல்லிடுறாரு. கலிக்கு அந்த ஒரு விஷயம் பிடிச்சிச்சு, ஓகே இதை வச்சு நான் எல்லாத்தையும் வந்து சாச்சிருவேன்னு சொல்லிட்டு களி வந்துட்டு பரீட்சித் மகாராஜா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு போயிடுறாரு. ஸோ இப்படியாக இருக்கும்போது பரீட்சித் மகாராஜா நல்லபடியாக தான் நாட்டு மக்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. கலியுடைய அந்த சூழ்ச்சியையும் வந்து முறியடித்து அப்பாவி மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட பரீட்சித் மகாராஜாவுக்கு என்ன நேர்ந்தது, எதுக்காக அவர் ஏழே நாளில் முக்தி பெறறதுக்கு ஆண்டவனுடைய அந்த அருட்பிரசாதத்தை வாங்கணும்னு நினைச்சாரு, அதை நமக்கு பின்னால் வர்ற வீடியோவில் பார்ப்போம். அந்த வீடியோவில் வீடியோவில் இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், இந்த நாலு யுகங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த நாலு யுகத்தையும் நம்ம எல்லாம் புராணங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ கலியுகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லப்படுது. சரி, சும்மா கதையே சொல்லிட்டு இருக்கோமே, கலியுகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு பூகம்பம் வருது, சுனாமி வருது, பல கொடிய நோய்கள் வருது, வைரஸ்கள் வருது, இதெல்லாம் பார்க்கும்போது உலகம் அழிஞ்சிரும்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா அந்த கலியுகம் வந்து அழிய போதா அப்படின்லாம் சொல்லி நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்குது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கலியுகம் அழிகிறதுக்கு இன்னும் பல லட்ச ஆண்டுகள் இருக்கிறது. அதை பற்றின முழு டீட்டெயில்ஸும் வந்துட்டு நம்மளுடைய வேதங்களில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எதுவுமே காற்றுல வரைஞ்சிட்டு போகலை, எல்லாமே கணக்கு போட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நாலு யுகங்கள்னு சொல்லும்போது ஒவ்வொரு யுகத்துலையும் மனிதர்கள் எப்படி இருந்தாங்க, ஒவ்வொரு யுகத்துலையும் மனுஷனுக்கு எவ்வளோ வயசு இருந்துச்சு, எவ்வளோ உயரமுடையவர்களாக இருந்தாங்க, அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ கலியுகம் எப்போ முடிவுக்கு வரும், இப்போ கலியுகத்தில் எத்தனை வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குது, இது போக மன்னனுக்கு என்ன நேர்ந்தது, எதுக்காக இந்த மாதிரியாக பாகவத புராணத்தை கேட்க நேர்ந்தது, அனைத்து கதைகளையுமே வந்துட்டு இதுக்கு அடுத்து வர்ற பார்ட்டில் வந்து நான் சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் அப்புறம் உங்களுக்கு எந்த பார்ட் பிடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.